நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
உலகோர் இதயம் அமர்பவளே, பிரமன் கழுத்தில் அமைபவளே, நிலவும் விரும்பும் சுடர் நிலவே, சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். ஞான அறிவினை தருபவளே, நல்ல உயர்வினை அருள்பவளே, வீணையை ஏந்திய தூயவளே, சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன்.
I'm I'm ஹ்ரீம் ஹ்ராம் மந்திரத்தில் ஆசை கொண்ட சுடரொளியே, சிறுமதியோரை நசிப்பவளே, சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். அஞ்ஞான இருளை ஒளிப்பவளே, ஆட்படாத நிலை விளைப்பவளே, அழகிய வெண்மை நிறத்தினளே, சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். முக்தி அளிக்கும் வித்தையளே, தாமரை அமர் எழில் மேனியளே, குண்டலம் அணிந்த மங்களியே, சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். சூரிய மண்டலம் வசிப்பவளே, சந்தோஷத்தை தருபவளே, விஷ்ணுவின் பிரியையே வாணியளே, சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். சரஸ்வதி ஸ்தோத்திரம் உரைத்து பிரகஸ்பதியோ ஓர் மாதம் துதி செய்ய கலைவாணியோ குளிர்காலமதி போல் எழுந்தாள். கோரிக்கைதனை கேட்டறிந்தாள். வேண்டியதெதுவோ வேண்டிக்கொள், விரைவாய் மங்களம் பெருகுமென்றாள். வேண்டுவதெல்லாம் ஞானமொன்றே என்றார் பிரகஸ்பதி. அதை தந்தாள் சரஸ்வதி. வேதமறிந்தவன் துதியிதனை ஓதிட ஓதிட எனதறிவை போன்ற உத்தம ஞானத்தை உண்மையில் அடைவான். அது திண்ணம். தினமும் மூன்று காலத்தில் இந்த ஸ்தோத்திரம் ஜபம் செய்யும் அடியாரிடம் நான் வாழ்ந்திடுவேன் என்றாள் அன்னை சரஸ்வதி.
சிறப்பு கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் கொக்கரகுளம் பகுதியில் இருக்கிற ஒரு நேயர் வீட்டுக்கு வந்திருக்கோம். இவங்க கொலுவை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
ஆமாம், என் பேர் கணபதி அம்மாள்.
ம் எத்தனை வருஷமாக கொலு வச்சுட்ருக்கீங்க?
நான் பதினாலு பதினஞ்சு வருஷமாக வச்சிட்ருக்கேன்.
சரிங்கம்மா.
ஆ அப்புறம்
சரி, இந்த கொலு பதினஞ்சு வருஷமாக வச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த பொறுமையாக இது செய்யணும், செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்ருக்கீங்களா?
ஐதீகம்லாம் ஒரு பக்கம், இன்னொன்று என்னன்னு கேட்டால் எனக்கு குழந்தைங்க வந்துட்டு அந்த பிரசாதம் வாங்கிட்டு இதையெல்லாம் பார்த்து அவங்க கொண்டாடுறது தான் நமக்கு திருப்தி.
ம் ம் அதுதான் கேட்குறேன். ம்
மற்றபடி அதில் வந்து நம்ம மனப்பூர்வமான பக்தி அது வேறு, அது வேறு.
இருக்கு. அதான் சாமி கும்பிட்றது எப்போனாலும் கும்பிட்டுக்கலாம்.
அது வந்து
இது அக்கம் பக்கத்தில் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்து
குழந்தைங்க வந்து அதை எல்லாம் வாங்கிட்டு அதுங்க சந்தோஷமாக போகுது இல்லையா, அது ஒரு பெரிய, அது எனக்கு நிம்மதி, அது ஒரு பெரிய விஷயம்.
அதுதான் பெரிய சந்தோஷம். சரிங்க சரிங்கம்மா. ம் சரி சரி சரிங்கம்மா.
அவ்வளோதான். மயூரி டிவிக்கு ரொம்ப நன்றி.
இந்த வருஷம் நீங்கள் என்னது கொஞ்சம் ஒரு கேர் எடுத்து இப்போ என்ன எந்த ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் வச்சிங்க, இந்த மாதிரி இது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சிங்க?
இது அது வந்து கும்பம் வைக்கிறது எப்போவுமே ஒரு இது தான் வைப்பேன். ஆனால் இந்த தடவை ஒரு சிவன் கோயிலில் இருந்து எனக்கு ரெண்டு இது கொண்டு வந்து சிவனும் சக்தியுமா வைங்க, அது பிள்ளைங்களுக்கு நல்லதுன்னு சொன்னதுனால அது எக்ஸ்ட்ரா இது.
சரி
மற்றபடி நம்மளோட நேச்சுரல்.
வச்சல. இப்போ உங்ககிட்ட இப்போ ஒரு கேள்வி என்னென்னா, பதினஞ்சு வருஷமாக வைக்கிறீங்க, சில வீடுகள்லாம் அந்த பிள்ளைங்க சொல்லுவாங்க அக்கம் பக்கத்தில் பார்த்துமா அந்த வீட்டில் இது வச்சுருந்தாங்க இது வச்சுருந்தாங்க அப்படி சொல்லும்போது உங்களுக்கு தோணும், ஸோ அவங்க வீட்டில் இது வச்சுருக்காங்க, அடுத்த வருஷம் நம்ம இதை விட இதே மாதிரி இன்னொன்று வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்கும். அப்படி தோணி இந்த வருஷம் நீங்கள் செஞ்ச விஷயம்னா இதை சொல்லலாம்.
இந்த வருஷம் பிள்ளைங்க, அதாவது எங்கள் வீட்டில் பையன் டியூஷன் எடுக்கிறான் இல்லையா, அந்த பிள்ளைங்க வந்து அதுகளாக ஸ்கூல் ப்ராஜெக்டெல்லாம் கொண்டு வைக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு.
ம் சரிங்க.
அதில் அவங்க சந்தோஷம்னு சொல்லிட்டு அப்படியே இடம் ஒதுக்கி கொடுத்துருக்கோம்.
அவங்க வச்சுருக்காங்க இல்லையா?
ஆமாம், அது வச்சுருக்காங்க.
ஸோ எந்த வீடுகளையும் இல்லாமல் டியூஷன் படிக்கிற பசங்களாம் சேர்ந்து வச்சுருக்காங்க.
பையங்களுக்கும் சரி அவங்க வைக்கணும்னு விருப்பப்பட்டதுனால அதை உற்சாகப்படுத்திட்டு வச்சு கொடுத்தோம்.
சரி ரொம்ப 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 சந்தோஷம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த கொலு கொண்டாட்டத்தை வந்து சிறப்பாக நீங்கள் நடத்தணும், இந்த அம்பிகையை கும்பிடணும் அப்படின்னு உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சோனா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் வந்து இந்த அருமையான ஒரு கிஃப்ட் உங்களுக்காக கொடுக்குறாங்க, உற்சாகப்படுத்துறதுக்காக. ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பார்த்துடலாம்.
விநாயகர் வந்திருக்கிறார். எனக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும், அவரே வந்துட்டார்.
சரி, வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இது வந்து ரொம்ப உங்களை பார்த்ததில் எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக. இதே மாதிரி நீங்கள் பல வருடங்கள் இதே மாதிரி நீங்கள் சிறப்பாக செய்யணும், உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். ஸோ சோனா ரெடிமேட்ஸ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு மீண்டும் அடுத்த வருடமும் இதே மாதிரி சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி, அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது.
பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.